இயேசுவின் அன்புக்கு மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, புனித அந்தோணியாரினுடைய அன்பு பக்தர்களாய் அவருடைய விழாவை கொண்டாட திரளாய் கூடி வந்திருக்கிற அன்பு பக்தர்களே, மீண்டுமாய் பாசத்திற்குரிய ஆயர் பெருந்தகையின் பெயராலே, மறைமாவட்ட முதன்மை குரு அவர்களுடைய பெயராலே உங்கள் அனைவருக்கும் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாத்துக்கும் ஹாப்பி ஃபீஸ்ட். பதினைந்து வயதில் தன்னுடைய சந்நியாச வாழ்வை துவங்கி கடவுளுக்காகவே வாழ வேண்டும் என்கிற முனைப்போடு தன்னுடைய வாழ்வை முழுமையாக அர்ப்பணித்து அவரோடு வாழ்ந்த மற்ற குருக்கள் மறைசாட்சியாக ரத்தம் சிந்தின போது தானும் கிறிஸ்துவுக்காக ரத்தம் சிந்த வேண்டும் என்கிற ஆவலோடு என்னை அந்த ஊருக்கு அனுப்பி வையுங்கள், நான் கிறிஸ்துவுக்காக ரத்தம் சிந்த வேண்டும் என்று துடித்தார். ஆனால் கடவுளுடைய திட்டம் வேறு, கடவுளுடைய எண்ணங்கள் வேறு, கடவுளுடைய மனதில் இருக்கிற வல்லமை வேறு. ஆனால் நமது பாதுகாவலரான புனித பதுவை அந்தோணியாரை இன்னும் வல்லமையாக பல காரியங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் வேறு ஊருக்கு அனுப்பி வைக்கின்றார், அனுப்பப்படுகின்றார். அப்படிப்பட்ட நேரத்தில் அங்கு எல்லாராலும் முடியாத சூழ்நிலையில கூடியிருந்த மற்ற குருக்களால் வைக்க முடியாத மறையுறை சூழலிலே எளிமையான சாதாரண ஒரு மொழியில கூடியிருந்த திரளான மக்களுக்கு இறைவனுடைய வார்த்தையை எடுத்து இயம்பிய போது வல்லமையான ஆற்றலும் தூய ஆவியானவருடைய வருகையினால் அந்த மக்கள் ஒவ்வொருவரும் நிரப்பப்பட, இவ்வளவு நாள் கேட்கப்படாத மறையுரையாக இருக்கிறது, ஆண்டவருடைய வார்த்தை எவ்வளவு இனிமையாக இருக்கிறது, ஆண்டவருடைய வார்த்தை எவ்வளவு ஆற்றல் மிக்கது, திடன் மிக்கது என்று சொல்லி அங்கு கூடியிருந்த ஒவ்வொருவரும் இறை வார்த்தையை தேட ஆரம்பித்தார்கள்.
ஒரு முறை முப்பதாயிரம் பேருக்கு மேலாக ஆலயத்தில் மக்கள் நெருங்கி வர, பல பேர் அவருடைய ஆடையை கத்தரித்தெடுத்து சென்றால் நோய்கள் நீங்கும், அவர் மிக நடமாடும் புனிதராயிற்றே, அவருடைய ஆடையினுடைய ஒரு துண்டை எடுத்துச் செல்லலாம் என்று முட்டி மோதிக்கொண்டு மக்கள் அவர் மீது விழ, அவர்களை எல்லாம் கடந்து மிகப்பெரிய ஒரு அரங்கில, வெளி அரங்கில பலாயிரம் மக்கள் கூட மறையுரையாற்றின அந்த நேரத்தில் ஆண்டவர் எவ்வளவான புதுமைகளை செய்ய ஆரம்பித்தார். ஆனால் அவரும் கூட பல ஆண்டுகள் நோய்வாய்ப்பட்டிருந்தார். இன்றைக்கு இதுவும் கூட ஒரு ஆண்டவருடைய வல்லமையான புதுமை என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் மறையுரையை எவ்வாறு ஆண்டவருடைய பிரசன்னத்தில இறைவனுடைய வார்த்தையை சொல்லலாம் என்று யோசித்து தயாரித்த போது சில சிந்தனைகளை உங்களுக்கு கொடுக்கலாம் என்று வருகை தந்த இந்த நேரத்தில் முதன்மை குரு அவர்களும் புனித அந்தோணியாருடைய மனிதம் முக்கியமானது என்று சொன்ன போனது எனக்கு கொஞ்சம் ஷாக்கா இருந்துச்சு. ஏன்னா அவரோடு நான் பேசவில்லை, அவரோடு நான் என்னுடைய மறையுரை பற்றி எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவருடைய முன்னுரையில புனித அந்தோணியார் மிக வல்லமையான ஒரு ஆற்றல் மிக்கவர், ஆனால் அவர் முதலில் நன்மனம் படைத்த மனிதர் என்று சொன்னபோது எனக்கே கொஞ்சம் ஷாக்கா இருந்துச்சு. என்னடா நம்ம வைக்க போற மறையுரை முதன்மை குரு அவர்கள் இங்கு முன்பாகவே மொழிய ஆரம்பித்து விட்டாரே என்று. வல்லமையான புனிதர், நல்மனம் படைத்த மனிதராக அவர் வாழ்ந்தார். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்துல இரண்டாவது அதிகாரத்தில் பதினாறாவது இறை சொற்றொடர் இவ்வாறு சொல்லுகின்றது: நாம் அனைவரும் கிறிஸ்துவின் மனதை கொண்டிருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் அனைவரும் கிறிஸ்துவின் மனதை கொண்டிருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு முதன் முதலாக கிறிஸ்துவினுடைய உடலையும் இரத்தத்தையும் பெற இருக்கிற அன்பு குழந்தைகளே, நீங்கள் கிறிஸ்துவை பெற்றுக்கொள்ளுகிற அந்த நேரத்தில் முதல் முதலாக உங்களிடம் நடக்க இருக்கிற அந்த நிகழ்வு என்னவென்றால், நீங்கள் கிறிஸ்துவின் மனதை பெற்றுக்கொள்ளப் போகின்றீர்கள். சாதாரண மனிதர்களாகிய நாம் நம்முடைய பாதுகாவலரான புனித அந்தோணியாரினுடைய வல்லமைக்குள் நாம் வர முடியும் என்பதற்கு முதலில் நமக்கு தேவை, பவுலடியார் சொன்னபடி நாம் அனைவரும் கிறிஸ்துவின் மனதை கொண்டிருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் பனு அந்த பதினைந்து வயதில சாதாரண மனிதராக தன்னுடைய வாழ்வை துவங்கின அவர் எவ்வளவோ வல்லமையான காரியங்களுக்குள் செல்வதற்கு மிக முக்கியமான காரணம், அதே பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்துல நான்காவது அதிகாரத்தில் ஏழாவது இறைச்சொற்றொடரில் சொல்லுகிறார், நாம் அனைவரும் கிறிஸ்துவின் மனதை கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அதே பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்துல இரண்டாவது அதிகாரத்தில் ஏழாவது இறை சொற்றொடரிலே சொல்லுகிறார், நீங்களும் நானும் கிறிஸ்துவின் மனதை கொண்டிருக்க திருமுழுக்கின் வழியாக அழைப்பு பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி. ஆகவே புனித அந்தோணியாரினுடைய அந்த மனிதம் புனிதமாக மாறுவதற்கு, புனித அந்தோணியாரினுடைய சாதாரண நிகழ்வுகள் அசாதாரணமான நிகழ்வுகளாக மாறுவதற்கு, அவர் நற்கருணை ஏந்தி சென்ற போது அந்த கழுதை மண்டியிட்ட அந்த அசாதாரணமான நிகழ்வு நடைபெறுவதற்கு, இதோ அந்த சுடுதண்ணியில் விழுந்த குழந்தை மகிமையாய் மீண்டும் உயிர் பெற்று எழுவதற்கு, நற்செய்தியில நாம் வாசிக்கின்றோமே, உண்ட நஞ்சும் எந்த கேடும் விளைவிக்காமல் ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்குள் வருவதற்கு சாதாரண மனிதர் அந்தோனியார் ஒரு அசாதாரணமான நிகழ்வுக்குள் கடந்து போவதற்கு அவருக்கு முதலில் தேவைப்பட்டது அன்பு மக்களே, அவர் கொண்டிருந்த கிறிஸ்துவின் மனநிலை. அது என்ன கிறிஸ்துவின் மனநிலை? கிறிஸ்துவின் மனம் எப்படிப்பட்டதாக இருந்தது? எப்போதும் அவருடைய மனம் தந்தையாம் கடவுளை நோக்கிய வண்ணமாக இருந்தது. கடவுளை விட்டு அவர் பிரிந்து போகவே இல்லை. அவர் அதிகாலை எழுந்து ஜெபித்தார், கடவுளை தேடினார். எந்த ஒரு வல்ல காரியங்கள் செய்வதற்கு முன்பாக தந்தையிடத்திலே தன்னை அர்ப்பணித்தார். அவருடைய மனம் கடவுளை நோக்கிய வண்ணமாகவே இருந்தது. அவருடைய மனம் கடவுளுக்கு முன்பாக தாழ்ந்து பணிந்திருந்தது. தன் தந்தையை ஒருபோதும் விட்டு பிரியாத கிறிஸ்துவின் மனம் அங்கு அநேக வல்லமைகளை செய்தது போல புனித அந்தோணியாரினுடைய மனமும் அங்கு வல்லமையான காரியங்களை செய்வதற்கு முதல் காரியம் அவர் கிறிஸ்துவின் மனதை கொண்டிருந்தார். அழகாக அந்த சிறு குழந்தையாக பாலகன் இயேசு அவருடைய கரத்துல தவழ்ந்தாரே. அழகான அந்த திருச்சுரூபத்திலே உற்று நோக்குகிற போதெல்லாம் சில நேரங்களில் நம்மளுடைய உள்ளங்களிலும் கூட அந்த ஏக்கம் எழும்பும். இந்த குழந்தை பாலகன் நம்மிடத்திலும் இறங்கி வர மாட்டாரா? இந்த மனிதருக்கு மாத்திரம் எப்படி இப்படிப்பட்ட ஒரு ஆற்றலும் வல்லமையும் கிடைத்தது, எனக்கும் அது கிடைக்காதா என்று ஏங்கின தருணங்கள் ஒருவேளை உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த குழந்தை பாலகன் அந்த கரங்களில தவழ்வதற்கு முன்பாக கிறிஸ்துவின் மனதை புனித அந்தோணியார் கொண்டிருந்தார். அன்பு பிள்ளைகளே, அந்த மனம் இன்றைக்கு நமக்கும் தேவைப்படுகிறது. ஏனென்றால் நம்மளுடைய எண்ணங்கள் எப்பொழுது மாறுகின்றதோ, நம்மளுடைய மனதில் எழும்புகின்ற எண்ணங்கள் எப்பொழுது மாறுகின்றதோ, அப்பொழுது நம்மளுடைய சொல்லும் சரி செயலும் சரி சாதாரணமாக இருந்தாலும் அசாதாரணமாக மாறும்.
இதோ மனிதத்தில் அவ்வப்பொழுது எழும்புகின்ற பலகீனங்களும் இயலாமைகளும் நம்மிடம் இருக்கலாம். ஆனால் இந்த இயலாமைகளை கடந்து, இந்த பாவச்சூழலை கடந்து, நம்மிடம் எழும்புகின்ற கோபங்களை கடந்து, நம்மிடம் எழும்புகின்ற பொறாமைகளை கடந்து, நம்மிடம் எழும்புகின்ற சோர்வுகளை கடந்து, பாவச்சூழலை கடந்து நீங்களும் நானும் ஒரு புனிதராக வாழ வேண்டும் என்றால் அந்த கிறிஸ்துவின் மனதை கொண்டிருக்க புனித அந்தோணியாரை போல நாமும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்பு குழந்தைகளே, அன்பு மக்களே, இன்றைக்கு இவர்கள் நற்கருணையை பெற இருக்கின்றார்கள். எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்துல ஒன்பதாவது அதிகாரம் பதினான்காவது இறை சொற்றொடர் இவ்வாறு சொல்லுகின்றது. கிறிஸ்துவின் பலி, கிறிஸ்துவின் திருரத்தம் ஒவ்வொரு மனிதனுடைய மனச்சான்றையும் தூய்மைப்படுத்துகிறது என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொருவருடைய மனதினுடைய சான்றையும் தூய்மைப்படுத்துகிறது. இயேசுவினுடைய திருரத்தம் எதற்காக சிந்தப்பட்டது என்று மிக தெளிவாக எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்துல இறைவன் நமக்கு சொல்லுகிறார். அன்பு மகனே, மகளே, உன்னுடைய மனம் தூய்மை அடைவதற்கு, உன்னுடைய மனதினுடைய எண்ணங்கள் தூய்மை அடைவதற்கு, இந்த உலகத்துல உன்னுடைய பலகீனங்களும் இயலாமையும் அவ்வப்பொழுது இந்த மனதில் பதிந்து உன்னை பாவத்தில் விழத்தாட்டுகிறதே, பலகீனத்தில் விழத்தாட்டுகிறதே. ஆனால் இவைகளையெல்லாம் கடந்து புனித அந்தோணியார் மகிமையோடு புதுமை செய்வதற்கும் கடவுளுடைய மகனாக வாழ்வதற்கும் மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், அவளோடு எப்பொழுதும் நற்கருணைக்கு முன்பாக தன்னை அமர்த்தி கொண்டார். எப்போதும் நற்கருணைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். இரண்டாவதாக, எப்பொழுதும் அவருடைய மனதை தூய்மைப்படுத்திக் கொண்டே இருப்பார். அதை தான் மக்களிடமும் அதிகமாக சொல்லி வந்தார். ஒன்று, நீ நற்கருணையை நாடு, கிறிஸ்துவை அன்பு செய். அவருடைய மறையுரையில் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற வார்த்தை இதுதான். முதலில் நீ கிறிஸ்துவை நாடு, கிறிஸ்துவை அன்பு செய். அந்த சூழல் உன்னிடம் இருக்குமே என்றால் நீ பிசாசை விரட்டி அடித்து உன்னுடைய மனதை தூய்மையாக்கி கொண்டு உன்னால் நல்வாழ்வு வாழ முடியும் என்கிற ஒரு அழைப்பினை எப்போதுமே புனித அந்தோணியார் தன்னுடைய மறையுரையில திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருப்பார். ஆகவே நற்கருணையை முதன் முதலாக பெற இருக்கிற அன்பு குழந்தைகளே, இன்றைக்கு இருக்கிற உலகத்தில நம்மளுடைய மனம் போன போக்கு இன்றைக்கு பாவத்திலும் பலகீனத்திலும் நம்மை அழைத்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. நற்கருணையினுடைய முதல் நிலையே, நற்கருணையினுடைய முதல் மகத்துவமே என்னவென்றால், நம்முள் இரண்டர கலந்து கிறிஸ்துவனுடைய திருவுடலும் திருரத்தமும் நம் ஒவ்வொருவருடைய மனதையும் தூய்மைப்படுத்துகிறது. அன்பு மக்களே, நான் என்ன செய்கிறேன், நான் எவ்வாறு வாழ்கிறேன், என்னுடைய சூழல் என்ன என்று சொல்லி கடவுளுடைய குரலானது உங்களுடைய என்னுடைய மனச்சான்றிலே உறுத்தி, நீ பாவம் செய்யாதே, கோவப்படாதே, பலகீனத்திலிருந்து வா, உன்னுடைய சோம்பேறித்தனத்திலிருந்து வா, நல்ல முறையில படி, அம்மா அப்பாவிற்கு கீழ்ப்படி, ஆண்டவருக்குள்ளாக வாழ என்று சொல்லி இன்று முதல் நற்கருணையின் வழியாக அன்பு குழந்தைகளே உங்களுக்குள் கடவுள் பேச இருக்கிறார். உன்னுடைய மனசாட்சியில கடவுள் பேச இருக்கிறார். ஏனென்றால் நமக்கு கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்துல இரண்டாவது அதிகாரத்தில் இறைவனுடைய வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவின் வழியாக கடவுளுடைய அன்பு, தூய ஆவியானவரின் வல்லமை நம்ம ஒவ்வொருவருடைய மனசிலையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாராம். அப்ப நம்மளுடைய மனது கிறிஸ்துவின் மனசை போல இருந்துச்சுன்னா இந்த உலகத்தில் கடவுளுடைய அன்பை புரிந்து கொண்டு, ஐயோ நான் பாவம் செய்து விட்டேனே என்று வருந்தி மனம் மாறி சாதாரண மனிதர்களாகிய நாம் நம்முடைய புனிதரை போல அசாதாரண புதுமைகளுக்குள்ளும் கடந்து போக கடவுள் நமக்கு வல்லமையை கொடுக்கிறார். அன்பு பிள்ளைகளே, ஆகவே இந்த நாளில நற்கருணையுடைய மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்வோம். புனித அந்தோணியாரை போல அந்த நற்கருணை ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் தேடுகிற பிள்ளைகளாக இருப்போம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்குள்ளாக நம்மையே அர்ப்பணிப்போம். ஏதோ ஆண்டவரை பார்க்க முடியவில்லையே என்று சொல்லி, திருப்பலிக்கு செல்ல முடியவில்லையே, என்னுடைய வயலில் வேலை செய்கிறேனே என்று அவர் அழுது கொண்டு நின்ற போது ஆண்டவருடைய வல்லமை எவ்வளவாக அங்கு செயல்பட்டது என்று தெரியும். அங்கு உடனடியாக அங்கு வானங்கள் திறக்கப்பட அவர் தன் வேலை செய்கிற இடத்திலிருந்து நற்கருணை ஆண்டவரை கண்ட அந்த புதுமை அந்த சிறு வயதில அவருக்கு நிகழ்ந்ததை நாம் படித்திருக்கிறோமே. எவ்வளவு ஆவலோடு தேடியிருப்பார். இன்றைக்கு ஏதோ ஒரு நாள் நடக்கின்ற நிகழ்வு அல்ல, உன்னுடைய இறப்பு வரை இந்த நற்கருணை ஆண்டவரை நீ பெற்று அவருடைய மனதை கொண்டிருப்பாயே என்றால் அன்பு குழந்தைகளே, உன்னுடைய வாழ்வில் நல்லவைகளையே செய்ய ஆண்டவர் உன்னை கரம் பிடித்து வழி நடத்துவார். தீமைகள் உன்னை அணுகாது, துன்பம் உன்னுடைய உறைவிடத்தை நெருங்காது. ஆண்டவர் உன்னை சூழ்ந்து கொண்டு இதோ இரவில மேக வல்லமையோடு நெருப்பு தூணாய், பகலிலே மேகஸ்தம்பமாய் அந்த இஸ்ரவேலை நடத்திய கடவுள் உன்னுள் இருந்து இனி வரக்கூடிய நாட்களிலே அவர் உன்னை வழிநடத்தப் போகிறார், திடப்படுத்த போகிறார். ஆகவே அந்த புனித அந்தோணியாரினுடைய அதே ஆவலோடு அன்பு குழந்தைகளே, இன்றைக்கு நற்கருணை ஆண்டவரை பெற உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அன்பு மக்களே, இன்றைக்கு அவர்களுடைய விழாவில் பங்கு பெற நாம் அனைவரும் கூடியிருக்கிறோம். ஆனால் அந்த நற்கருணை ஆண்டவருடைய வல்லமை எவ்வளவாக நமக்குள் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது, எவ்வளவாக நமக்குள் வேள்வியை ஏற்படுத்தி இருக்கிறது. நான் கிறிஸ்துவின் திருவுடலையும் திருரத்தத்தையும் பெறுவதற்கு எனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஆனால் அவர் நம்மை தேடி வருகிறார், நம்மை தேடி வருகிறார். அன்பு பிள்ளைகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, ஒன்று குறிப்பேடு பதினைந்திலே தாவீது அரசர் இவ்வாறாக சொல்லுவார், ஆண்டவரே, என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் இவ்வளவாக ஆசீர்வதிப்பதற்கு எனக்கு என்ன அருகதை இருக்கிறது என்று தாவீது ராஜா கேட்பார். ஆண்டவரே, நீர் என்னை தேடி வருவதற்கு, என் குடும்பத்தையும் என்னை ஆசீர்வதிப்பதற்கு எனக்கு என்ன அருகதை இருக்குதுன்னு கேட்பாருங்க. அன்பு மக்களே, இன்னைக்கு அதே ஒரு ஜெபத்தை நாம ஜெபிக்கணும். நீங்களும் ஜெபிக்கணும். சாமி, எத்தனையோ பாவத்திலும் பலகீனத்திலும் இருந்தாலும் உம்முடைய மகிமை நிறைந்த அந்த மாட்சிமையில உம்முடைய திருவுடலையும் திரு ரத்தத்தை எனக்கு கொடுக்கிறீங்களே, நான் என்ன அருகதை இருக்கிறது என்று கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நாம் நின்று கொண்டிருக்கிறோம் அன்பு பிள்ளைகளே. ஆனால் புனித அந்தோணியாரினுடைய வழியில் நின்று பார்த்தோமே என்றால் அவர் மனிதர்தான், ஆனால் கிறிஸ்துவின் மனதை கொண்டிருந்ததால் அவர் அசாதாரணமான சூழலுக்குள் சென்று புனிதமிக்க அந்த வல்லமையில் குழந்தை பாலகனை கரங்களில் ஏந்தி கொண்ட அந்த மாட்சிமையை பெற்றுக்கொண்டார். இது நமக்கும் நடக்கும்.
நம்மால் முடியாது என்று இல்லை, இது நமக்கும் நடக்கும். ஆனால் ஒன்று, அவரை போல ஆண்டவருக்கு முன்பாக நம் மனதை முழுமையாக தாழ்த்தி கொள்கிற சூழலுக்குள் நீங்களும் நானும் வர முடியுமா? இரண்டாவதாக, இன்றைக்கு பரிசுத்தமான தூய ஆவியானவரை குழந்தைகள் பெற்றுக்கொள்ள இருக்கிறார்கள். உறுதி பூசுதல் என்கிற அந்த அருள் அடையாளத்தின் வழியாக இவர்கள் திடப்படுத்தப்பட இருக்கிறார்கள். இந்த உறுதி பூசுதலில நடக்கின்ற மூன்று நிகழ்வுகள் அன்பு பிள்ளைகளே. ஒன்று, நாம் திருத்தூதர் பணியில பதிமூன்றாவது அதிகாரத்தில் இரண்டாவது இறை சொற்றொடரில் பார்க்கிறோம். திருத்தூதர்கள் மீது தூய ஆவியானவர் இறங்கி வந்தார். இறங்கி வந்தவுடன் அங்கு நடந்த நிகழ்வு என்னவென்றால், அவர்கள் கடவுளுக்காக ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். கடவுளுடைய பணிக்காக அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் அதே தூய ஆவியானவரால் அபிஷேகம் பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு நீங்கள் குழந்தைகள் தூய ஆவியானவரால் நிரப்பப்பட இருக்கிறீர்கள். நிரப்பப்படுகிற போது முதல் காரியமாக நடைபெறுவது என்னவென்றால், நீங்கள் கடவுளுக்காக ஒதுக்கி வைக்கப்பட இருக்கிறீர்கள். அன்பு குழந்தைகளே, இந்த பலிப்பிடமானது அபிஷேகம் செய்யப்படுகிற போது கடவுளுடைய பரிசுத்தமான பலிப்பிடமாக மாறுகிறது. அதற்கு பிற்பாடு இதை நாம் புனிதத்துவத்தோடு, வல்லமையோடு, ஆற்றலோடு அணுகுவோம். இதை அவசங்கை செய்ய மாட்டோம். இது கடவுளுக்கு குறித்தானது, கடவுள் மகிமை நிறைந்தது என்று சொல்லி அவ்வளவு புனிதத்துவத்தோடு இந்த பலிப்பிடத்தை நெருங்கி வருவோம். இதே பலிப்பீடத்தை போலத்தான் நீங்களும் நானும் தூயாவியானவரால் நிரப்பப்படுகிற போது கடவுளுக்காகவே ஒதுக்கி வைக்கப்படுகிறோம், புனிதமாக்கப்படுகிறோம். பணிக்காக, அவருடைய வல்லமைக்காக நாம் அவ்வளவு பரிசுத்தமாக மாற்றப்படுகிறோம் என்பதை முதலில் நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆம் அன்பு பிள்ளைகளே, தூய ஆவியானவர் நமக்குள் வருகிற போது இந்த மனதை தூய்மைப்படுத்தி மனச்சான்றில் குரலிலே பேசி, அன்பு குழந்தையே, அன்பு மக்களே, நீங்கள் கடவுளுக்கென வாழக்கூடியவர்கள், கடவுளுக்காகவே பணி செய்ய அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். கடவுளுடைய வார்த்தையையும் கடவுளுடைய எண்ணத்தையும் விதைக்கவே இந்த உலகத்தில் அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். இன்றைய நற்செய்தியில் சொன்னபடி ஆண்டவருடைய வார்த்தையை முழக்கமிடுவதற்கு, புதுமைகளை செய்வதற்கு, அற்புதங்களை செய்வதற்கு நீங்கள் யாருக்காக ஜெபிக்க இருக்கிறீர்களோ, நீங்கள் யாரை தொட இருக்கிறீர்களோ, உங்களுடைய குடும்பத்துல உங்களால் நிச்சயமாக வல்லமை கொண்டு வர முடியும். அன்பு மக்களே, நீங்கள் கூடி ஜெபிக்கிற போது, நீங்கள் ஒன்றுபட்டு ஜெபிக்கிற போது உங்களுக்குள் இருக்கிற தூய ஆவியானவர் உங்களை இயக்குவாரே என்றால், தூய ஆவியானவர் எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு என்று ரோமியர் பனிரெண்டு சொல்லுகிறதே, அந்த தூய ஆவியானவர் உங்களுக்குள் இருப்பாரே என்றால் நிச்சயமாக அங்கு மாபெரும் விடுதலை கொடுக்க முடியும். இதுதான் உறுதி பூசுதல் என்கிற அருள் அடையாளம். இரண்டாவதாக அவர் நம்மை முத்திரையிடுகிறார். கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் இரண்டாவது அதிகாரத்துல ஒன்று இரண்டு இறைச்சொற்றர் சொல்லுகிறது, நாம் தூய ஆவியானவரால் முத்திரையிடப்பட்டிருக்கிறோம். முத்திரையிடப்பட்டிருக்கிறோம் என்றால் இந்த உலகத்தில் நம்மை பார்க்கிற ஒவ்வொருவரும் இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்கிற அடையாளத்தில அந்த சான்றில நம்மை அணுகுகிறார்கள். நாம் முத்திரையிடப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் சான்று பகர முத்திரையிடப்பட்டிருக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இதோ நம்முடைய புனித அந்தோணியாருடைய காலடம் பதிந்த ஒவ்வொரு இடத்திலும் கிறிஸ்துவின் வல்லமை வெளிப்பட்டது. அவர் முத்திரையிடப்பட்டிருந்தார். அவர் சென்ற இடமெல்லாம் யாரெல்லோரும் அந்தோணியாரை உற்று நோக்கினார்களோ கிறிஸ்துவை அறிந்து கொண்டார்கள். கிறிஸ்துவுக்கு சான்று பகர்கிற ஒரு வல்லமைக்குள் நம்முடைய புனித அந்தோணியார் இருந்தார். இன்றைக்கு நீங்கள் அன்பு குழந்தைகளே, உங்கள் மீது தூயாவியானவர் வருகிற போது நீங்கள் முத்திரையிடப்படுகிறீர்கள். முத்திரையிடப்படுகின்ற அந்த நேரத்தில் நடப்பது என்னவென்றால், இன்று முதல் நீங்கள் இயேசுவுக்கு, இயேசப்பாக்கு சாட்சியாக இருக்க போறீங்க. உங்க ஸ்கூல்ல நீங்க போய் கிறிஸ்துவை அறிவிக்க போறீங்க. உங்களுடைய நன்னடத்தையின் வழியாக, நல் ஒழுக்கத்தின் வழியாக, உங்களுடைய முன்மாதிரியான வாழ்க்கையின் வழியாக, உங்களுடைய பேச்சின் வழியாக, உங்களுடைய செயல்களின் வழியாக, ஆமாப்பா இது கிறிஸ்துவ பையன்ப்பா, கிறிஸ்துவ பிள்ளை, எவ்வளவு ஒரு பண்போட நடந்துக்குது, எவ்வளவு ஒரு சூழலோட நடந்துக்குது என்று உங்களுடைய நன்னடத்தையின் வழியாக நீங்கள் சான்று பகர்வதற்கு முத்திரையிடப்பட்டிருக்கிறீர்கள். அன்பு மக்களே, நம் ஒவ்வொருவருடைய நல்ல செயல்களின் வழியாக, நல்ல சொல்லின் வழியாக நம்மளுடைய வாழ்க்கையில் இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சான்று பகர்வதற்கு தூயாவியானவர் நம்மிலே முத்திரையிட்டு இருக்கின்றார். மூன்றாவதாக யோவேல் புத்தகத்தில இரண்டாவது அதிகாரத்தில் இருபத்தி எட்டாவது இறை சொற்றொடரில அழகான ஒரு இறைவார்த்தை ஒன்று உண்டு. அதைத்தான் திருத்தூதர் பணி இரண்டிலும் சொல்லுகின்றார். தூய ஆவியானவர் பெந்தகோஸ்து நாளில இறங்கி வந்த போது, தூய ஆவியானவர் நம் ஒவ்வொருவர் மீது இறங்கி வருகிற போது இரண்டு முக்கியமான நிகழ்வு நடக்கிறதாம். ஒன்று ஒன்று முதியவர்கள் கனவு காண்கிறார்கள். இரண்டு, இளையோர், சிறியவர்கள் இளையோர் காட்சிகளை காண்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. தூய ஆவியானவர் நம் மீது இறங்கி வருகிற போது, ஒன்று முதியவர்கள் கனவு காண்கிறார்கள், இளையோர் சிறியவர்கள் காட்சிகளை காண்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ தூயாவியான நம்ம கிட்ட இறங்கி வருகிற போது இன்றைக்கு உறுதி பூசலில் நீங்கள் பெறப்போகிற அந்த சூழலிலே என்ன நடக்குதுன்னா, ஒன்று, ஏன் கனவும் காட்சியும் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது என்றால், முதியவர்கள் கனவு காண்கிறார்கள். என்ன கனவு? நடந்து வந்த பாதைகள், எவ்வாறு இறைவன் நம்மை வழிநடத்தினார், இத்தனை காலம் எவ்வளவாக தாங்கினார், இனியும் தாங்குவார் என்று சொல்லி நடந்தவைகளையெல்லாம் நினைத்து கனவு கண்டு, ஆண்டவரே இவ்வளவு காலம் என்னை மகிமைப்படுத்தி இருக்கிறீர், இன்னும் என்னை மகிமைப்படுத்தி உமக்கு நன்றி நன்றி என்று சொல்லுகிற ஒரு சூழல் முதியவர்களுக்குள் பெரியவர்களுக்குள் இருக்குமாம்.
அதே வேளையில் தூய ஆவியானவர் இளைஞர்களாகிய சிறு பிள்ளைகளாகிய உங்களுக்குள் இறங்கி வருகிற போது நீங்கள் காட்சிகளை காண்பீர்கள். விஷன். என்ன விஷன்? நான் எப்படி வாழ வேண்டும், எப்படி கடவுளுக்காக இருக்க வேண்டும், எப்படி பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும், எப்படி என்னுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று சொல்லி காட்சிகளை காணக்கூடிய. ஏனென்றால் நம்முடைய புனிதர் அந்த சிறு இளைஞனாக இருந்த போதே காட்சிகளை கண்டார், கடவுளுடைய மகிமையை கண்டார், கடவுளுடைய வல்லமையை கண்டார். ஏனென்றால் அவர் தூயாவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தார். அன்பு பிள்ளைகளே, அந்த காட்சிகளினாலே அவர் இன்றைக்கு உன்னுடைய வாழ்வில் நன்மை நடக்கப் போகிறது, இன்றைக்கு நான் நன்மை உனக்கு செய்ய போகிறேன் என்று நன்மைகளை தேடி தேடி ஓடினார், புதுமைகளை தேடி தேடி ஓடினார், போதிக்க தேடி தேடி ஓடினார். இன்றைக்கு சிறு குழந்தைகளே, உங்களுடைய வாழ்வில் தூய ஆவியானவர் இன்னைக்கு இறங்குவார் என்றால் காட்சிகள் உங்களுக்குள் வரும். அந்த காட்சி எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால், நாளை நான் எப்படிப்பட்ட ஒரு சூழலுக்குள் இருப்பேன், கடவுள் எவ்வளவான வல்லமை எனக்கு தருவார், எவ்வளவு ஆற்றலை தருவார், திடனை தருவார் என்று சொல்லி இன்றைக்கு காட்சிகளை காணக்கூடிய பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். இன்றைக்கு இளம் குழந்தைகளே, சிறு பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுக்குள்ளார காட்சிகள் நிறைய இருக்குது. அந்த காட்சி எங்க தெரியுமா இருக்குது? கையடக்க செல்போன்ல இருக்குது, லேப்டாப்ல இருக்கு, இல்லைன்னா டேப்ல இருக்கு. அங்க வரக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள், நீங்க விஷுவல் பீப்புள் என்று அழைக்கப்படுகிறீங்க. ஏன்னா நிறைய காட்சி உங்க கண்ணு முன்னால ஓடிட்டே இருக்குது. திரைப்படங்களாக அல்லது பொழுதுபோக்காக, நடனங்களாக, தேவையற்ற காட்சிகளாக நிறைய காட்சிகள் உங்களுக்குள்ளார ஓடி ஓடி இன்னைக்கு உங்களுடைய தூக்கத்திலும் சரி, உங்களுடைய படிப்பிலும் சரி, உங்களுடைய சாதாரண வாழ்க்கையிலும் சரி, எதையெல்லாம் உங்களுக்குள்ளார செல்போன்லையும் மற்ற காட்சிகளை பார்த்து பார்த்து உங்களுக்குள்ள புகுத்திக்கிட்டு இன்னைக்கு நாமெல்லாம் நடைப்பிணங்களாக ஒருவேளை யாருக்கும் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு தூய ஆவியானவர் உங்களுக்குள் செயலாற்றுவார் என்றால், இளம் உள்ளங்களே, நீங்கள் புதிய காட்சிகளை பார்க்க போறீங்க. அந்த காட்சி கடவுள் உனக்கு வெளிப்படுத்துகிற காட்சி. அது வல்லமையின் காட்சி, ஆற்றலின் காட்சி, மகிமை நிறைந்த காட்சியாக கடவுள் உனக்கு முன்பாக வைக்கப் போகிறார். ஆகவே புனித அந்தோணியாரை போல நாமும் நம்மளுடைய மனதை தூய்மைப்படுத்தி கொண்டு சாதாரணமான மனிதர்களாகிய நாம் அசாதாரணமான நிகழ்வுகளை நம்மால் செய்ய முடியும். அதற்கு ஒன்று, கிறிஸ்துவின் மனதை இன்றைக்கு கொண்டிருப்போம். ஏனென்றால் நம்முள் கிறிஸ்து நற்கருணையின் வழியாக வர இருக்கிறார். இரண்டு, தூயாவியானவர் நம்முடைய மனச்சான்றை தூய்மைப்படுத்த போகிறார். முத்திரையிட்டு அவருக்காக ஒதுக்கி வைத்து இன்றைக்கு நல்லதொரு கனவுகளையும் நல்லதொரு காட்சிகளையும் இறைவன் இந்த இடத்துல நமது ஆயர் பெருந்தகையினுடைய ஜெப நேரத்தில் மிகப்பெரிய காட்சியும் வல்லமையும் இந்த ஆலயத்தில் வெளிப்படட்டும். அதனால் நல்ல மாற்றம் அடைந்த புனிதத்தை நோக்கி பயணிக்கிற கிறிஸ்துவ பிள்ளைகளாக நாம் அடியெடுத்து வைப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.